பாண்டிய நாட்டை மலையத்துவசன் என்னும் அரசன் சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். அவன் சூரசேனன் என்னும் சோழ அரசனின் மகளான காஞ்சனமாலையை திருமணம் செய்தான். ஆனால் இத்தம்பதியருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேறு வாய்க்கப் பெறவில்லை. இதனால் மலையத்துவசன் அசுவமேத யாகம் செய்யத் தொடங்கினான். தொன்னூற்று ஒன்பது யாகங்கள் முடிந்த நிலையில் இந்திரன் இப்பாண்டியன் நூறு யாகங்களை முடிப்பானாகில் நொடிப்பொழுதில் இந்திர பதவி அவனுக்கு போய்விடும் என்று எண்ணி மலையத்துவசன் முன் தோன்றினான். பாண்டியனே, நீ நல்ல புத்திரப்பேரை விரும்பினாய். ஆதலால் உலக இன்பத்தை அளிக்கக்கூடியதும் நல்ல புத்திரப்பேரினை வழங்கக்கூடியதுமாகிய புத்திர காமேஷ்டி செய் என்று கூறி தன் உலகத்தை அடைந்தான். பாண்டியனும் இந்திரனின் வழிகாட்டுதலின்படி புத்திர காமேஷ்டி யாகத்தை தொடங்கினான். யாகத்தின் பலனாக தலையின் இடதுபுறத்தில் கொண்டையுடனும் கையில் கிளி வைத்து கொண்டும் காலில் சதங்கை அணிந்தும் முகம் நிறைய புன்னகையை சிந்தியவாறே மூன்று வயதினை ஒத்த சிறுமியாக உலக நாயகியான உமையம்மை மூன்று தனங்களுடன் தோன்றினார். அக்குழந்தையின் கண்கள் மீன்களைப் போன்று நீண்டு அழகாக இருந்தன. ஆகையால் அங்கயற்கண்ணி என்ற பெயரில் அழைக்கப்பட்டாள். அவள் சின்னஞ்சிறு கால்களால் நடை நடந்து காஞ்சனமாலையின் மடியில் போய் அமர்ந்தாள். தன்னுடைய சின்னஞ்சிறிய செவ்விதழ்களால் காஞ்சனமாலையை அம்மா என்று மழலை மொழியில் அழைத்தாள். அதனை கண்டதும் காஞ்சனமாலை குழந்தை வடிவில் இருந்த உலக அன்னையை வாரி எடுத்து அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள். குழந்தையை கண்ட மலையத்துவசன் மனதில் மகிழ்ச்சி குடியேறியது. இருப்பினும் கவலை ஒன்று அவனை வாட்டியது. புத்திரப்பேரினை விரும்பி புத்திர காமேஷ்டி செய்த தனக்கு தான் விரும்பியபடி ஆண்பிள்ளை கிடைக்காமல் மூன்று தனங்களுடன் கூடிய பெண் குழந்தை தோன்றியதுதான் அது.
மலையத்துவசன் தன் மனைவி மற்றும் குழந்தையுடன் சோமசுந்தர கடவுளை வழிபட்டான். தன்னுடைய மனக்குறையை இறைவனிடம் விண்ணப்பித்தான். இறைவனும் அந்த அரசனுக்கு மட்டும் கேட்குமாறு திருவாக்கு ஒன்றினை சொன்னார். பாண்டியனே, கலங்காதே. உன்னுடைய அன்பு புதல்விக்கு தடாதகை என பெயரிட்டு எல்லா கலைகளையும் கற்பித்து அவளுக்கு ராணியாக முடிசூட்டு. அவளுக்கு ஏற்ற கணவனை அவள் காணும்போது அவளுடைய ஒரு தனம் தானே மறைந்துவிடும். எனவே மன வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று சொக்கநாதர் கூறினார். இறைவனின் திருவாக்கினை கேட்ட மலையத்துவசன் கவலை நீங்கி மனத்தெளிவு பெற்றான். மீனாட்சி அம்மையின் திரு அவதாரம் நிகழ்ந்து விட்டது என்று அகத்தியர் மற்ற முனிவர்களுக்கு கூறினார். அம்முனிவர்கள் அகத்தியரிடம், மலையரசனும் பல நாட்கள் வருந்தி தவம் இயற்றியே உலக அன்னையை தம் மகளாக பெற்றிருக்கிறான். தற்போது அன்னை பாண்டியனின் திருமகளாக இப்பூமியில் இறைவனை விட்டுவிட்டு தனியே தோன்ற காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அகத்தியர், விச்சுவாவசு என்ற கந்தர்வனின் மகளான விச்சாவதி உமையம்மையின் மீது மிக்க அன்பு கொண்டிருந்தாள். ஒரு நாள் தனது தந்தையிடம் உமையம்மையின் அருளை பெற வழிபட வேண்டிய தலம் என்ன என்று கேட்டாள். அதற்கு விச்சுவாவசுவும் துவாதசந்தம் எனப்படும் மதுரை சிறந்த இடம் என்று கூறினார். விச்சாவதியும் மதுரையை அடைந்து பல விரத முறைகளை மேற்கொண்டு தை மாதத்தில் அங்கேற்கண்ணி இறைவியின் சன்னதியை அடைந்து யாழினை இசைத்து அம்மன் பற்றிய இனிய பாடல்களை பாடினாள். அப்போது அங்கேற்கண்ணி அம்மை மூன்று வயது குழந்தையாக விச்சாவதிக்கு காட்சி தந்தாள். விச்சாவதியிடம் அங்கேற்கண்ணி, உன் விருப்பம் என்ன என்று கேட்டாள். விச்சாவதியும், தாயே, நின் திருவடியில் நீங்காத அன்பினை நான் எப்போதும் பெற்றிருக்க வேண்டும் என்று கேட்டாள். அங்கேற்கண்ணி மேலும் இன்னும் வேறு என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு விச்சாவதி, அம்மையே, தற்போது காட்சி தருகின்ற திருவுருவத்திலேயே என்னிடம் தோன்ற திருவருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதனை கேட்ட அங்கேற்கண்ணி பாண்டியனின் மறைவிலேயே மலையத்துவசன் தோன்றுவான். நீ அவனுடைய மனைவியாய் வருவாய். யாம் அப்போது இந்த உருவத்திலேயே உனது தவப்புதல்வியாய் உன்னிடம் வருவேன் என்று அருளினார். விச்சாவதியின் தவப்பயனால் உலக அன்னை மதுரையில் தடாதகையாக தோன்றினாள் என்று அகத்தியர் சொல்லி முடித்தார். இறைவனின் திருவாக்குப்படி தடாதகை என்ற பெயரை குழந்தைக்குச் சூட்டி மனைவியுடன் அரண்மனை திரும்பிய மலையத்துவசன் தனக்கு குழந்தை பிறந்ததை உலகெங்கும் அறிவிக்கச் செய்தான். தடாதகை பற்றிய இறைவனின் திருவாக்கினை மன்னன் தன்னுடைய நம்பிக்கைக்கு உரிய அமைச்சர் சுமதியிடம் மட்டும் சொன்னான். தடாதகை என்ற சொல்லுக்கு மாறுபட்டவள் என்பது பொருளாகும். தடாதகையும் போர்க்கலைகள் உள்ளிட்ட எல்லா கலைகளையும் கற்று குமரி பருவத்தை எய்தினாள். தடாதகை பிராட்டியார் குமரி பருவத்தை அடைந்ததும் மலையத்துவசன் தன் அமைச்சரான சுமதி என்பவரிடம் கலந்து ஆலோசித்து நல்லதொரு நாளில் தடாதகை பிராட்டியாருக்கு பாண்டிய நாட்டு அரசியாக திருமுடி சூட்டினான். சில நாட்களில் மலையத்துவசன் விண்ணுலகத்தை அடைந்தான். தடாதகையும் தான் கற்ற கல்வியின்படி நாட்டினை சிறப்புற ஆட்சி செய்தார். மீனானது பார்வையாலேயே தன் குஞ்சுகளுக்கு உணவினை ஊட்டி பாதுகாப்பது போல தடாதகையும் தம் குடிமக்களை பாதுகாத்து அரசாண்டார். மீன் போன்ற கண்களை கொண்டு அரசியாக அரசாண்டதால் மீனாட்சி என்றும் அங்கையர்கண்ணி என்றும் அழைக்கப்படுகிறார். தடாதகை பிராட்டியார் கன்னிப்பருவத்தில் முடிசூடி பாண்டிய நாட்டை ஆண்டமையால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்னும் பெயர் பெற்றது. மீனாட்சி அம்மனின் அவதாரம் மதுரையில் நிகழ்ந்த காரணத்தை இந்த படலத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்னவென்றால், இறைவியானவள் தன் அடியவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு குழந்தையாகவும் வருவாள் என்பதையும், தடாதகை பாண்டிய நாட்டின் அரசியாகி மதுரையை அரசாட்சி செய்ததன் மூலம் ஆணுக்கு பெண் சமம் என்பதை இந்த படலத்தில் இறைவன் உணர்த்துகிறார். ஓம் நம சிவாய.